என்கிற ஒரு சிந்தனையே இல்லை என்பதை அவர்கள் கூட உணராமல் இது நாள் வரையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை எல்லாம் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் இருக்கின்ற காலத்திலேதான் இன்றைக்கு நம்மை நம்மையே ஏமாற்றிக் கொண்டு நம் மனித மனித உரிமைகளை எல்லாம் பிறர் பறித்துக் கொண்டு நமக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கை கிடைக்காமல் இருக்கின்ற காலத்திலேதான் தந்தை பெரியார் என்கின்ற மிகப்பெரிய தடி கொண்டு தாக்க வேண்டியிருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு தலைவரை நாம் இதுநாள் வரைக்கும் விட்டுவிட்டோமே என்று நான் பலமுறை எண்ணி இருக்கிறேன், கதறி இருக்கிறேன், அழுதிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் நான் கடவுள் நம்பிக்கை ஒரு காலத்தில் இருந்தவன் தான், கிறிஸ்துவ மதத்திலே இருந்தேன். நான் அதில் இருந்தெல்லாம் விடுபட்டு இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு நான் ஒரு மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எனக்கு இதைவிட சிறப்பு என்ன இருக்க போகிறது? நான் எத்தனையோ விஷயங்களை நான் சொல்ல வேண்டும் தான் நியாயமாக பார்த்தால். ஆனால் இன்றைக்கு எனக்கு சுயமரியாதை என்று ஒன்று வந்துவிட்ட பிறகு இதுதான் என் வாழ்க்கையுடைய கடைசி எல்லை. இதனுடைய கொள்கையை நான் மேற்கொண்டு இப்படியே நான் வாழ்ந்துவிட்டு போனாலே போதும், என் மக்கள் சுபிட்சம் மகிழ்ச்சி வாழ்க்கையுடைய வளர்ச்சி கண்டாலே போதும். அதற்கு ஒரு இயக்கம், ஒரு சுயமரியாதை இயக்கம், ஐயாவுடைய இயக்கம் நம்மையெல்லாம் நம்மையெல்லாம் உயிர் கொடுத்து நம்மையெல்லாம் ஒரு மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை ஐயா அவர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பார்கள். பாரதிதாசனை பாரதிதாசன் சொன்னால் தந்தை பெரியார் என்பவர் யார் தெரியுமா? மனப்பகலிலே சிரித்த விழும் வெறும் மார்பிலே விழும், மனப்பகலிலே சிரித்த விழும், அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் பெரியார் அவர்கள். பெரியார் நமக்கு கொடுத்திருக்கிற எவ்வளவு பெரிய வாய்ப்புகளிலே எல்லாம் நான் படித்திருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியும் தெளிவும் ஒரு ஆனந்தமும் எனக்கு இருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியாரை என் இதயத்திலே ஏற்றுக்கொண்டு இதனால் வரையில் இருப்பதுதான் காரணம். நான் காலையிலே எழுந்து பல மந்திரங்களை எல்லாம் சொல்வது உண்டு. நான் பல பக்தர்களை, பல பக்திமார்களை, பல பக்தர்கள் கூட நான் இருந்ததெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கு காலையில் நான் எழுந்தேன் என்றால் நான் சொல்லுகிற மந்திரமே கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. மனிதனை நினை, கடவுளை மற. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை ஊரெல்லாம் பரப்புகிறவன் அரோக்கிய பயல். கடவுளை சொல்லுகிறவன் காற்று மிராண்டி. எப்பேற்பட்ட மிகப்பெரிய வாசகம் இந்த உலகத்தினுடைய வாசகம். இந்த வாசகத்தை நாம் எல்லாம் ஏற்றுக்கொண்டு இதனால் வரையிலே நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலம் நான் காலையில் சொல்லுகிற மந்திரமே இதுதான்: கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பிக்கிறவன் முட்டாள். கடவுளை போய் ஊரெல்லாம் பரப்பிக்கிட்டு இதெல்லாம் உண்மையானது என்று சொல்லுகிற அந்த அயோக்கிய பயல். அதே போன்று கடவுளை வந்து தன் இதுவாக ஏற்றுக்கொள் கடவுள் மாதிரியே போகிறவன் அவன் ஒரு காற்று மிராண்டி என்கின்ற ஒரு அழகான தத்துவத்தை என்னுடைய வெங்காய இளைஞர் தந்தை பெரியார் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இதை விடவா எனக்கு ஒரு சொத்து வேண்டும், இதை விட இதை விடவா எனக்கு இந்த உலகத்தில் ஒரு மகிழ்ச்சி வேண்டும். என் மண் என்பதனால் என் மண்ணிற்கு சுயமரியாதை தேவை, என் மண்ணிற்கு பகுத்தறிவு தேவை, என் மண்ணின் பெண்களுக்கு விடுதலை தேவை. அந்த ஒரு கோரிக்கையை என் அருமை அக்கா மணியம்மையிலே ஒப்படைத்து விட்டு நான் அதிக நேரம் எடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் முதல் நீங்க எங்க.